ஆண்டவர் என்ன கொடுக்கிறார்? வார்த்தைகளை வாயிலே அருளுகிறார்.
வார்த்தைகளை.
ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை நம்முடைய ஒவ்வொரு வாயிலும் அவர் அருளுகிறவராய் இருக்கிறார். ஸ்தோத்திரம். எதற்காக தெரியுமா? நீ கர்த்தருடைய வார்த்தைகளை பேசுவதற்காக. ஆமென்.
ஆமென்.
நீங்க நான் என்ன பேசணும்?
கர்த்தருடைய வார்த்தைகள்.
சூழ்நிலைகளை பார்த்து சூழ்நிலையே பேசக்கூடாது. அவர்கள் மத்தியிலே கர்த்தர் தருகிற வார்த்தைகளை பேசுங்கள். ஏனென்றால் நீங்கள் நான் கர்த்தருடைய ஜனம். ஆகவே இயேசுவுக்கு மட்டுமல்ல, இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கர்த்தருடைய வார்த்தைகளை நமக்கு வாயிலே கொடுத்திருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் பதினாறாவது வசனம்.
நான் வானத்தை நிலைப்படுத்தி
நான் நல்லா கவனிங்க. வானத்தை நிலைப்படுத்தி பூமியை அஸ்திவாரப்படுத்தி சீயோனை நோக்கி நீ என் ஜனம் என்று சொல்லுவதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன்.
பூமியை அஸ்திபாரப்படுத்தி சீயோனை நோக்கி, நீ என் ஜனம் என்று சொல்லுவதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன்.
ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கும் அப்படித்தான் சொன்னார், வாயிலே வார்த்தைகளை அருளுவேன். இன்னைக்கு உங்களுக்கு எனக்கும் அதைத்தான் சொல்றாரு. ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம். நீ என் ஜனம் என்று சொல்லுவதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை என்ன செய்கிறேன்?
மறைக்கிறேன்.
மறைக்கிறேன். ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை எங்க வைக்கிறார்?
நம்முடைய
நம்முடைய வாயில வைக்கிறார். ஆமென்.
ஆமென்.
எதற்காக வாயில வைக்கிறாரு?
பேசுறது.
பேசுறதுக்காக தானே வைக்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆமா, பாருங்க, சிறு பிள்ளைகளுக்கு பாருங்க, வாயில வச்சு சாப்பாடு ஊட்டுவாங்க. வாயில சாப்பாடு ஊட்டிட்டு எதுக்காக வாயில சாப்பாடு கொடுக்குறாங்க? அதை என்ன செய்யணும்? அதை அதை விழுங்கணும். அது துப்புறதுக்கு அல்ல. அது போல ஆண்டவர் தம் தம்முடைய வார்த்தையை நம்முடைய வாயில கொடுக்கிறார் அப்படின்னா அதை கீழே போடுவதற்காக இல்லை, அதை பேசுவதற்காக. ஆமென்.
ஆமென்.
பேசுவதற்காக தான் வார்த்தைகளை கொடுக்கிறார். ஏனென்றால் நீங்கள் தான் கர்த்தருடைய ஜனம், கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிற ஜனம். ஆமென்.
ஆமென்.
பிசாசு கொடுக்கிற வார்த்தைகளை பேசிடக்கூடாது. ஸ்தோத்திரம். என் ஜனம் என்று சொல்வதற்காக நான் என் வார்த்தையை உன் வாயில் அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். ஸ்தோத்திரம். ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தைகளை பேசி நம்ம என்ன செய்யணும்? நம்ம தான் என்ன செய்யணும்? கட்ட வேண்டும். கட்ட வேண்டியவைகளை எடுப்பித்து கட்ட வேண்டும். ஆகாதவைகளை இடித்து போடணும். இன்னைக்கு நம்ம கையில தான் இருக்குது. கட்ட வேண்டியவைகளை எடுப்பித்து கட்டணும். ஆகாதவைகளை என்ன செய்யணும்? இடித்து போடணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மாத்தி செஞ்சிடக்கூடாது. நல்லவைகளை எடுத்து போட்டுட்டு ஆகாதவைகளை எடுப்பித்து கட்டக்கூடாது. ஆமென்.
ஆமென்.
நாவிலே நமக்கு அதிகாரம் உண்டு. ஸ்தோத்திரம். எரேமியாவுக்கு ஆண்டவர் தான் சொன்னார். எரேமியா ஒண்ணு ஒன்பதுல, ஏதோ என் வார்த்தைகளை உன் வாயில வைக்கிறேன்.